திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது 1990 முதல் 2000 வரை நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான 11 படங்கள் சாதனை பற்றி பார்ப்போம். 10 ஆண்டுகள் ரஜினியின் படங்களுக்கு 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஹிட்டானது. 1990 தளபதி மணிரத்னம் இயக்கத்தில் ரஜினி சோபனா நடித்த தளபதி 1991 தீபாவளியில் வெளியாகி 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. சூப்பர் ஹிட்டானது. எல்லா படங்களும் ஹிட்டானது. 1992இல் வெளியான மன்னன், இந்த படத்தை பி வாசு எடுத்தார். ரஜினிகாந்த், விஜயசாந்தி, குஷ்பு நடித்த படம் 100 நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. நல்ல வசூலையும் தந்தது. 1992இல் வெளியான அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்த், குஷ்பு நடித்த இந்த படம் 100 நாட்களை கடந்து சாதனை செய்தது. நல்ல வசூலையும் தந்தது. எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. 1992இல் வெளியான பாண்டியன், இந்த படத்தில் ரஜினிகாந்த், குஷ்பு, ஜெயசுதா நடித்த இந்த படம் 100 நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. 1993இல் வெளியான ஏவிஎம்மின் தயாரிப்பில் ரஜினிகாந்த், மீனா நடித்த எஜமான் படம் 100 நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. 1993இல் வெளியான ரஜினி, ரோஜா, ராதாரவி நடித்த ஆக்ஷன் படமாக உழைப்பாளி 100 நாட்களை கடந்து வெற்றி பெற்றது. 1994இல் வெளியான வீரா என்ற படத்தில் ரஜினி, மீனா, ரோஜா என இரு ஜோடிகள் படம் 100 நாட்கள் கடந்து வெற்றி பெற்றது. எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. 1995இல் வெளியான பாட்ஷா, ரஜினி, நக்மா மற்றும் பலர், இந்த படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழாவும் கண்டது. 1995இல் வெளியான முத்து, இந்த படத்தில் ரஜினிகாந்த், மீனா நடித்த இந்த படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ஜப்பானில் வெற்றி கொடி நாட்டியது. இந்த படங்களுக்கெல்லாம் பாட்டுங்கள்லாம் சூப்பர் ஹிட்டு. 1997இல் வெளியான அருணாச்சலம் படத்தில் ரஜினிகாந்த், ரம்யா, சௌந்தர்யா நடித்த 100 நாட்கள் மேல் ஓடியது. எல்லா பாட்டும் ஹிட்டு. 1999இல் வெளியான படையப்பா, நடிகர் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன் நடித்த 100 நாட்கள் மேல் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படத்தில் எல்லா படமும் சூப்பர் ஹிட்டு. 1999 முதல் 2000 வரை 10 ஆண்டுகள் 11 படங்கள் சூப்பர். 1999 முதல் 2000 வரை 10 ஆண்டுகள் 11 படங்கள் நடித்தார். எல்லா படமும் ஹிட்டு. எல்லா படத்திலும் பாட்டுகளும் ஹிட்டு. நல்ல வசூலை தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.